ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். நல்லா இருக்கிறீங்களா எல்லோரும்? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பாசிப்பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் ஒரு டம்ளர் பருப்பு வந்து லைட்டாக வெறும் வடக்கல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து சூடாகிற அளவுக்கு வறுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. பச்சை மிளகா ஒரு ஒன்றரை மிளகா எடுத்து வச்சுக்கிறேங்க. பெரிய மிளகாய்ங்க, அதனால் ஒன்றரை மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு பூண்டு பல்லுங்க, சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலைங்க. இப்போ நம்ம எப்படி இதெல்லாம் செலவு வறுத்து கொட்டி எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. பாருங்கள், நான் ஒரு வாணலியில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ அதில் நம்ம என்ன போடலான்னு பார்க்கலாங்க. பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. பச்சை மிளகாயை வெட்டி போடணுங்க, இல்லைன்னா வெடிச்சிடும். நான் அதில் கீறி விட்டுக்கிறேங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேங்க. கொத்தமல்லி விதை ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது கலந்து விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. ஓரளவுக்கு பொன்னிறமாக வர வரைக்கும் வெங்காயம் கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. ஆறுன முன்னாடி எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வறுத்தெல்லாம் சூடு ஆறிடுச்சுங்க. ஒரு ஜாரில் கொட்டி வச்சுருக்கிறேங்க. இது கூட வந்து நான் ஒரே ஒரு கரண்டி பருப்பு மட்டும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கிறேங்க. உப்பு பாரு, நான் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்து நம்ம கடையிலாங்க. பாருங்கள், இப்போ நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அது இது கூட போட்டுக்கலாங்க. இது கூட போட்டுட்டு நம்ம பருப்பை முட்டி வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாங்க. மிக்சிலே போட்டு அடிச்சிங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு ஆயிருங்க. அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு செலவோட அரைச்சிட்டு இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாங்க நம்ம. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒன்று ரெண்டுமா இருந்துச்சுன்னா தான் பருப்பு. மண் சட்டி இருந்துச்சுன்னா போட்டு கடையிலாங்க. அவ்வளோதாங்க, கடைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கடைஞ்சி முன்னாடி நான் அடுப்பில் கொண்டு வந்து வச்சு திரும்ப ஒரு கொதி கொதிக்க விட்றேங்க. இந்த மாதிரி பண்ணிட்டா நம்ம மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போனாலும் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பருப்பு தனியாக தண்ணி தனியாக விடாதுங்க. நல்லா கெட்டியாக டேஸ்ட்டாக மணமாக அப்படியே இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டுங்க. பாருங்கள், கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. கொதிச்சு நொ நொரக்கட்டி வந்தால் போதுங்க. சூடாகி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட பூண்டு வந்து நான் தட்டி வச்சுக்கிறேங்க. அதை வந்து அந்த சூட்லேயே போட்டுக்கலாங்க.
மல்லி இலை தூவி பரிமாறிக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான பாசிப்பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.